வணக்கம். இப்போ என்ன ராகம் பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா காம்போதி. காம்போதியை பொறுத்த வரைக்கும் இந்த காம்போதியும் கேரா கேதார் கௌளமும் வந்து கொஞ்சம் குழப்பிக்கிறாங்க. நான் இப்போ அது ரெண்டு விருத்தத்தையும் வந்து கேதார் கௌளம் இன்னொரு வீடியோவில் பண்ணுறோம். இப்போது காம்போதி பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு. பாலரே சொல்லை கேளி பாண்டுராஜனுக்கு மூத்த சீலருள் பெரிய தந்தை திருதரா இடமகிவ மேலும் உங்களை அழைத்து விரைவுடல் வரவே சொல்லி ஓலையும் எழுதி தந்தார் உள்ளது வேறே கண்டார். கூத்துல பார்த்தீங்க அப்படின்னா காம்போதியில் நிறைய பாட்டு இருக்கு. இந்த கிருஷ்ணன் தூதுல துரியோதனோட ஒரு பாட்டு, எது சென்றா ஜெயித்து வருகுவோம், எது சென்றா ஜெயித்து வருகுவோம், தாங்கள் எழுந்து வருவீரன்ன பழுதில்ல மொழி தந்து எழு சென்றா ஜெயித்து வருகுவோம், சதிர் பெரும் யானை பரி சாரண நங்கவுரி, சதிர் பெரும் யானை பரி சாரண நங்கவுரி, சாமரை போட செந்தாமரை சூட, சாமரை போட செந்தாமரை சூட, ஜாக்கிரதையுடன் நசரச உல்லாசமுடன் சீக்கிரம் புறப்படுங்கள் சேமத்தை தெரிந்து வரும், எது சென்றா ஜெயித்து இப்போ சினிமா சாங்ஸில் வந்து காம்போதி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல ஒரு இந்த கேபி சுந்தரம்பாள் அப்புறம் இந்த சீர்காழி கோவிந்தராஜன்லாம் வந்து நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. எல்லாம் ஸ்லோகம் மாதிரி இருக்கும். அது பாட்டு எனக்கு இப்போதைக்கு ஞாபகம் வரல. நீங்கள் எதனா சொன்ன உங்களுக்கு எதனா தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.